அல்ஹம்துலில்லாஹ். ரப்பே ரஹ்மானே, ஷாபான் மாதத்தினுடைய கடைசி கட்டத்திலே நோன்பு மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இந்த ஷாபான் மாதத்தை பரக்கத்து பொருந்தியதாக ஆக்கி வரக்கூடிய ரமலானை உன்னை அடையக்கூடிய, உன்னுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய, உன்னுடைய அன்பை பெறக்கூடிய, உன்னுடைய உறவை அமைத்து கொள்ளக்கூடிய மகத்தான ஒரு நோன்பு காலமாக எங்களுக்கு அந்த மாதத்தை எங்களுக்கு ஆக்கி தந்தருள் புரிவாயாக. எல்லாவற்றிற்கு மேலாக அருமை நாயகம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய ஷஃபாத்திற்கு தகுதி பெற்றவர்களாக, சொர்க்கத்திற்குரியவர்களாக எங்களை அங்கீகரித்தருள் புரிவாயாக. ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையாம் முகமது சலாமினை சமர்ப்பித்துக் கொண்டு என்னுடைய உரைக்கு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கையானவர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருள் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புனிதம் நிறைந்த ஒரு மாதம் நம்மை நெருங்க இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ரமழான் மாதத்தை போன்று பல ரமலானை அடைய அடைந்து நன்மைகள் செய்யக்கூடிய, நன்மைகளை பெறக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, காரணம் அந்த அளவிற்கு மனிதர்களுக்கு அவர்களுக்கான மறுமை வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளக்கூடிய வகையிலே படைத்த ரப்போடு மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தையும் உறவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைய பெற்றிருக்கிறது. மற்ற எல்லா காலங்களையும் விடவும் இந்த ரமழான் காலம் என்பது உண்மையிலேயே மிக உயர்ந்தது. ரமலானும் மற்ற காலங்களும் சமமானதா என்று பார்த்தால் நிச்சயமாக அல்ல. ரமழான் என்பது ஒரு தனித்துவமான ஒரு மாதமாக இருக்கிறது. ரமழான் வந்துவிட்டாலே எல்லோருக்கும் ஒரு உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை அந்த ரமலானிலே இருக்கிறது. உண்மையிலேயே இந்த ரமழான் மாதம் என்பது உடலையும் உள்ளத்தையும் பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பக்குவம் அந்த மாதத்திலே இருக்கிறது. உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக்கக்கூடிய ஒரு நிவாரணம், ஒரு மருத்துவம் அந்த ரமலானிலே இருக்கிறது. அப்படியானால் அமல்களாக இருக்கட்டும், உண்ணக்கூடிய உடுத்தக்கூடிய உடைகளாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்கும் மற்ற காலங்களை விட இந்த ரமழான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உணவு வகையாக இருக்கட்டும், ரமலானிலே கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். அதே போன்று நம்முடைய அன்றாட அணியக்கூடிய ஆடைகளாக இருக்கட்டும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பழக்க வழக்கங்கள் பெரும்பாலும் இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் அந்த ரமழான் மாதம் வந்துவிட்டால் ஷைத்தானுக்கான வழிகளை அடைப்பதற்கு முற்படுவார்கள். நாவை அடக்குவார்கள், நப்சை அடக்குவார்கள். எல்லா நிலைகளிலேயும் ஒரு கட்டுப்பாடோடு அந்த ரமலானை கழிக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லா மனிதர்களுக்கும் இறை அல்லாஹ் தஆலா அமைத்து தந்திருக்கின்றார். உரிமைகள் என்பது பல வகை. அடியார்கள் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய உரிமை உரிமைகள் இருக்கிறது. அல்லாஹ் அடியார்களுக்கு சில ஹக்கை கொடுத்திருக்கிறான். கணவன் மனைவி மனிதர்கள் அவர்களுக்குள்ளால் சில உரிமைகள் இருக்கிறது. அதை போன்று காலங்களுக்கான உரிமைகளும் இருக்கிறது. ரமலானுக்கான ஹக்கை, அதனுடைய உரிமையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு இஸ்லாமியர்களுக்கு குறிப்பாக இருக்கிறது, முஃமின்களுக்கு இருக்கிறது. ரமலானுக்கு பல பெயர்கள் இருந்தாலும் கூட ஷஹ்ர சௌம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரும் இருக்கிறது. ஷஹ்ர சௌம். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பில்லாத ஒரு நிலையை கூட ரமலானிலே நோன்பை விடக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா சில நபர்களுக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி அளித்திருந்தாலும் கூட அந்த நோன்பை வைப்பதுதான் அவர்களுக்கு சிறந்தது என்பதை அல்லாஹ் வலியுறுத்தி காட்டுகிறார். ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர். குழந்தைகளை சுமக்கக்கூடிய ஒரு தாய், பால் கொடுக்கக்கூடிய தாய், பிரசவ நேரத்திலே பிரசவ தீட்டுக்கான அந்த தாய், மாதவிடாய் பெண்கள், இவர்கள் தள்ளாத வயதிலே தன்னிலை கொண்டு இருக்க முடியாத நோய்வாய்ப்பட்ட அந்த மனிதர்கள், இவர்களெல்லாம் நோன்பை விடுவதற்கு, விட்டு பிடிப்பதற்கு, நோன்பு காலங்களில் நோன்பை விடுவதற்கு அனும அனுமதி இருந்தாலும் கூட அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய கடைசி வாசகம் ஃபஸூமு கைருல் லக்கும், நீங்கள் நோன்பு இருப்பதுதான் உங்களுக்கு சிறந்தது என்பதை அல்லாஹ் வலியுறுத்தி காட்டுகிறார். நோன்பை விடுவதற்கு சலுகைகள் அல்லாஹ் வழங்கியிருந்தாலும் கூட உண்மையிலேயே உங்களுக்கு தாக்கத்து மன தைரியம் இருந்தால் நோன்பு நோற்பதுதான் சிறந்தது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். என்னதான் நோன்பாளிகள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் உள்ளத்தினுடைய தைரியம் அவர்களுக்கு இருந்தால் அல்லாஹ் தாலா அந்த நோன்பின் மூலமாக அவர்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் அல்லாஹ் பாதுகாக்கிறார். நோன்பு வைப்பதுதான் நம்முடைய கடமை. நம்மை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக் கொள்கின்றார். அருமையானவர்களே, அற்புதமான ஒரு காலம் அந்த நோன்பினுடைய காலம். மருத்துவ ரீதியாக ஏராளமான நிவாரணம் என்பதை மருத்துவ உலகம் இந்த நோன்பை குறித்து சொல்கிறது. நோன்பை விடுவதற்கான ஒரு சூழல் நாம் ஏற்படுத்தவே கூடாது. இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா நோன்பை விடுவதற்கு ஒரு சின்ன தலைவலின்னா அப்படியே நோன்பு வைக்காம இருந்துருது. வயிறு வலி நோன்பை விட்டுறது. வெளியே பயணம், சின்ன பயணங்கள் இருந்தாலும் நோன்பை விடக்கூடிய ஒரு சூழல். ஏன் பயணிக்கிற? இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பயணம் இல்லை. கார்ல ஏசியை போட்டு ஜம்முன்னு போறோம், தண்ணி தாகம் கூட எடுக்காது. நோன்பு வச்சு கொண்டே என்ன செய்யலாம்? பயணம் செய்யலாம். நோன்பை விடுவதற்கான எந்த ஒரு சூழலும் இன்றைய காலத்திலே இல்லை. அப்படியானால் நோன்பு வைப்பதுதான் மிகச் சிறந்த உடல் ஆரோக்கியத்திற்கு தகுந்த ஒரு நோய் நிவாரணமாக இந்த நோன்பு அமைகிறது. இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்கிறது, உடலுக்கும் உள்ளத்திற்கும் மிகப்பெரிய ஒரு நோய் நிவாரணம் என்ன தெரியுமா? இந்த நோன்பு. இந்த நோன்பு தான் மருத்துவமாக, மருந்தாக மனிதனுக்கு உடலுக்கும் உள்ளத்திற்கும் அமைகிறது என்று தெளிவாக சொல்கிறார்கள். முதல் விஷயம், செரிமானத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு ஓய்வு காலம் இந்த நோன்பு. நோன்பு என்பது ஒரு பணி பதினோரு மாதங்கள் இடைவிடாது செரிமானத்திற்கான வேலைகளை உடல் உறுப்புகள் செய்கிறது. வருடம் முழுக்க, வருடத்திற்கு ஒரு முறை அந்த உடலை சர்வீஸ் பண்ணக்கூடிய அளவுக்கான அமைப்பை இந்த நோன்பு ஏற்படுத்துகிறது. இன்னும் சொல்லுகிறார்கள், சேதமடைந்த உடலிலே உள்ள அந்த செல்களை இந்த நோன்பு உருவாக்குகிறது, அந்த செல்களை தயார் செய்கிறது. ஒரு மாத காலமும் இயங்கி இயங்கி பழுதடைந்தால் என்னென்ன மாற்றங்கள் செல்கள் குறைவினால் ஏற்படுகிறதோ அது இந்த நோன்பின் மூலமாக அந்த உடலில் உள்ள செல்களை சரி செய்கிறது என்று இந்த மருத்துவ உலகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. உறுப்புகளை சரி செய்கிறது, செல்களை மட்டுமல்ல உறுப்புகளை கூட இந்த நோன்பு சரி செய்கிறது என்று மருத்துவ உலகம் சொல்கிறது. அதே போன்று பிளட் சுகர், பிளட் என்று சொல்கிறார்களே, சுகர் பிளட்டிலே இருக்கக்கூடிய அந்த சுகரை கட்டுப்படுத்துகிறது. இன்சுலின் உணர்திறன்களை அதிகரிக்க செய்கிறது. சர்க்கரை சர்க்கரை அளவை குறைக்கிறது இந்த நோன்பு என்று மருத்துவ உலகம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, மூன்றாவதாக சொல்கிறார்கள், உடல் எடையை குறைக்கிறது. இன்றைக்கு பல பதினோரு மாதங்கள் வருடம் முழுக்களும் உணவு உண்ணுவதால், உணவினுடைய கட்டுப்பாடு இல்லாததால் உடல்கள் பெருகி விடுகிறது, கொழுப்புகள் கொலஸ்ட்ரால் அதிகமாகி விடுகிறது. அதே நேரத்தில் இந்த நோன்பு மாதம் நோன்பு வைப்பதன் மூலமாக உடலில் உள்ள கொழுப்புகளை எல்லாம் இந்த நோன்பு அளிக்கிறது. நோன்பை நோன்பின் மூலமாக அந்த கொழுப்புகள் அளிக்கிறது மட்டுமல்ல, அவருடைய உடலினுடைய வெயிட் எடையை குறைக்கிறது என்று இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்கிறது. அடுத்து நான்காவதாக சொல்கிறார்கள், இதயம் நலம் பெறுகிறது. நோன்பின் மூலமாக உள்ளம் ஹார்ட் அட்டாக் வருவதே இல்லை. இந்த நோன்பு அது பக்குவமாக முறையாக அந்த நோன்பின் மூலமாக ஒருவர் நோன்பு இருந்தால் அவர் ஹார்ட் அட்டாக்கை விட்டு பாதுகாக்கப்படுகிறார். கெட்ட கொழுப்புகள் எல்லாம் கரைந்து விடுகிறது, அழிந்து விடுகிறது என்பதாக இந்த மருத்துவ உலகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஐந்தாவதாக மருத்துவ உலகம் சொல்கிறது, இந்த நோன்பை குறித்து மனநலம் பாதிக்கப்படாமல் அவர் பாதுகாக்கப்படுகிறார். அவருடைய உள்ளம் அமைதி பெறுகிறது.
செல்ஃப் கண்ட்ரோல் என்று சொல்கிறோமே, அது அவர்களுக்கு இயற்கையாகவே ஏற்படுகிறது. மற்ற காலங்களிலே கவனக்குறைவாக இருப்பார்கள், ஆனால் இந்த ரமலானிலே கவனம் என்பது அதிகமாக அவருக்கு ஏற்படுகிறது இந்த நோன்பின் மூலமாக என்று பலவிதமான மருத்துவ குணங்களை இந்த நோன்பின் மூலமாக நமக்கு தருகிறார்கள். அருமையானவர்களே, உண்மையிலேயே மருத்துவ உலகம் ஒரு பக்கம் எப்படி சொன்னால், மார்க்கம் என்ன சொல்கிறது என்று பார்க்கின்ற போது இந்த ரமலான் மனிதனை புனிதனாக ஆக்குகிறது, உள்ளத்தை தூய்மையாக ஆக்குகிறது, அவனுடைய உடலையும் சரிபடுத்துகிறது என்று மார்க்கம் சொல்கிறது. நன்மைகளை, மறுமைக்கான மறுமை வாழ்வாதாரத்திற்கான வழிகளை இந்த ரமலான் ஏற்படுத்துகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்கள், ரமலான் கதா செய்வது பற்றி, ரமலான் மாதத்திலே ஒரு நோன்பு கதாவாக ஆகிவிட்டது. அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே அவர்கள் சொல்கிறார்கள், நோன்பு காலங்களிலே ஒரு நோன்பு உங்களுக்கு கதாவாகிவிட்டால் மற்ற காலங்களிலே அந்த நோன்பை கதா செய்வதன் மூலமாக அந்த ஒரு நோன்பினுடைய நன்மை கிடைத்தாலும் கூட ரமலானில் வைத்த நோன்பை போன்று அந்த நோன்பு ஆகாது. ஒரு நோன்பு விடுபட்டால் காலம் முழுக்க அந்த ரமலானுக்காக நீங்கள் நோன்பு வைத்தாலும் கூட ரமலானில் விட்ட அந்த ஒரு நோன்புக்கு ஈடாகாது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்கள். அதுதான் சொன்னேன் ஆரம்பத்திலே, காலத்திற்கான ஹக்கு, ஒவ்வொரு காலங்களுக்கான உரிமைகளை நிறைவேற்றுவது என்பது அதுதான். ரமலான் காலங்களிலே செய்த நன்மைகளை போன்று மற்ற காலங்களிலே நன்மைகள் கிடைப்பதல்ல. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி பாபுன் லா யத்ஹுலுஹா இல்ல இல்ல ஸாயிமுன். மிகப்பெரிய ஒரு வார்த்தையை கொண்டு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஃபில் ஜன்னதி ரய்யானுன் லா யத்ஹுலுஹா இல்ல ஸாயிமுன். சொர்க்கத்திலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு சொர்க்கம் இருக்கிறது. அந்த சொர்க்கத்திலே பல வாசல்கள் இருக்கிறது. அந்த வாசல்களிலே மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு வாசல், அதிலே நோன்பாளிகளை தவிர மற்ற எவரும் நுழைய முடியாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் மிகப்பெரிய ஒரு சிறந்த வாசல், நோன்பாளிகளுக்காகவே அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திய அந்த சுவர்க்கம். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்கிறார்கள், அஸ்ஸௌமு லீ, அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு என்பது எனக்கானது, அன அஜ்ஸாபிஹி, நோன்பாளிகளுக்கு நானே கூலியாக ஆகிவிடுகிறேன். தொழுகை மற்ற விஷயங்கள் இருக்கிறது, ஜக்காத்து கொடுக்கிறோம், தர்மம் செய்கிறோம் என்று இருந்தாலும் கூட அவைகளுக்கு அந்தந்த இபாதத்துகளுக்கு அந்தந்த அமல்களுக்கான குறிப்பிட்ட நன்மைகள் இருக்கிறது. ஆனால் நோன்புக்கான கூலி என்பது அல்லாஹுவே ஆகிவிடுகிறார். ஓனர் இருக்கிறார், அந்த ஓனர் நம்ம செய்த வேலைக்கான கூலியை ஒவ்வொரு நாளும் கொடுத்தாலும் கூட அவர் சொல்றாரு, எப்பா எனக்கு சம்பளம் வேணுமா அல்லது நான் வேணுமா என்று ஓனர் கேட்டா நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்? ஓனர் கிடைச்சா போதும். ஏன்னா அவர் எப்போதும் பிளாங்க் செக்காகவே கொடுப்பார். அவர் அவராக நம்முடைய பிள்ளைகளாக தான் பார்ப்பார். அதே போன்றுதான் ரப்பும் அல்லாஹ்விடத்திலே அவன் கூலிகள் வைத்திருந்தாலும் கூட அவனே கூலியாக நமக்கு கிடைக்கின்ற போது அதை விட ஒரு சிறப்பு வேறு என்ன இருக்கிறது? அது அந்த ரமலானில் ரமலானில் மட்டும்தான் நாம் கிடைக்கப் பெறுகிறோம். அல்லாஹ் பெரும் பாக்கியத்தை தருவானாக. அருமையானவர்களே, ஏராளமான நன்மைகளும் நிவாரணங்களும் இந்த ரமலானிலே கொட்டி கிடக்கிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்காக அல்லாஹ் நோன்பு வைத்து வர சொன்னார். முப்பது நோன்பு நோற்று வாருங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பிருந்து செல்கிறார்கள் அல்லாஹுவை சந்திக்க. கலீமுல்லா அல்லாஹோடு பேசுவதற்கு, பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லை, பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவோடு நாம் பேச போகிறோம், இந்த உலகத்தையே படைத்தாளுகின்ற ரப்பிடத்திலே பேச போகின்ற போது நாம் நம்முடைய வாயில் இத்துணை காலங்கள் நோன்பிருந்து ஒரு வாடு வாய் வாடை ஒரு வித்தியாசமாக இருக்கும் என்பதற்காக வாசனை வரக்கூடிய உணவை சாப்பிட்டு விட்டு செல்லலாம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாசனை தரக்கூடிய உணவை உண்டு செல்கிறார்கள் அல்லாஹுவை சந்திப்பதற்காக. அல்லாஹ் சொன்னான், நீங்கள் நோன்பிருந்து நோன்புடைய வாயோடு வந்து பேசுவதுதான் எனக்கு சிறப்பு, அதை தான் நான் விரும்புகிறேன். இப்பொழுது நான் உங்களோடு பேச மாட்டேன், திரும்ப சென்று இன்னும் நோன்பு வைத்து வாருங்கள், பத்து நோன்பு வைத்து வாருங்கள் என்று அல்லாஹ் தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாமையை வைத்து விட்டார். இன்னைக்கு நோன்பின் மூலமாக வாய்கள் வாடை வருவதை நாம் அருவருப்பாக நினைக்கிறோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளியினுடைய வாடை என்பது சாதாரணமான வாடை அல்ல, கஸ்தூரியை விட மிகச்சிறந்த வாடை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா இந்த நோன்பிலே சிறப்புகளை வைத்திருக்கிறார். நோன்பாளியினுடைய அந்த வாய் வாடையைத்தான் அல்லாஹ் விரும்புகிறார். ஆனால் இன்றைக்கு நோன்பாளிகள் சிலர்கள் அவர்களால அந்த நோன்பு காலங்கள்ல நிம்மதியா இருக்க முடியாது. குறிப்பா ஓபனா சொல்லணும்னா அந்த சி பீடி சிஸ்டர் குடிக்கிறவங்க பகல் நேரத்துல நோன்பு வச்சுட்டு அவங்களால இருக்க முடியாது, கைகாலெல்லாம் நடுக்கமா இருக்கும். அதனால நோன்பு திறந்த உடனே சில பள்ளிவாசல்கள்ல பார்க்கலாம், கீ வரிசையில நிற்பாங்க உள்ள போய் அடிச்சுட்டு வர்றதுக்காக. அப்ப அந்த வாடையை அல்லாஹ் விரும்பவில்லை, வெறுக்கிறார். பீடி சிசர் ஒரு பகர புறம் ஹராமாக இருந்தாலும் அதை இன்னைக்கு சாதாரணமாக அந்த பீடி சிசர் புகைகளை புகையிலைகளை நோன்பு திறந்த உடனே உடனே சாப்பிடுவதற்கு தயாரா இருக்கிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில காலங்கள் அதை தவிர்த்திருப்பதால் உடலுக்கு ஆரோக்கியம், நோன்பின் மூலமாக அது தடைபெறுகிறது, ஹராமை தடுக்கிறது. அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற முதல் நாள் அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய வீட்டிலே தங்குகிறார்கள். கேள்விப்பட்ட செய்தி தான். ஒவ்வொரு நாளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களினுடைய வீட்டில் இருந்தான் உணவு செல்லும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாப்பிட்டு முடித்த அந்த உணவை திரும்ப கொண்டு வந்ததற்கு பிறகுதான் அபூ அய்யூபுல் அன்சாரி அவர்களும் அவர்களினுடைய துணைவியார் அவர்களும் உணவு உண்ணுவார்கள். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு உணவு கொடுத்து விட்டு எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்ற போது அபூ அய்யூபுல் அன்சாரி அவர்களுக்கு பெருமானாருக்கு அவர்கள் எப்படி உணவு கொடுத்தார்களோ அதிலே எந்த விதமான குறைவும் இல்லாமல் அப்படியே திரும்ப வந்து விடுகிறது. இவர்களுக்கு பயமாகிவிட்டது, கோபப்பட்டு விட்டார்களோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து கேட்க, இல்லை, நான் மலக்குமார்களிடத்திலே பேச வேண்டியது இருக்கிறது, என்னை சந்திப்பதற்காக ஜிப்ராயில் வருகிறார், நீங்கள் கொடுத்து அனுப்பிய இந்த உணவுலே வெங்காயமும் பூண்டும் இருக்கிறது, அது வாயிலே வாடையை ஏற்படுத்தும், அது அவர்களுக்கு பிடிக்காது. நோன்பாளியினுடைய வாடை கஸ்தூரியை விட சிறந்தது என்றார்கள். இது அருவருப்பான வாடை, எனக்குத்தான் தடையை ஒழிய ஏன் இவர்கள் வானுலகில் இருந்து வர என்னை சந்திக்க வருகிறார்கள், அவர்களுக்கு இந்த வாடை பிடிக்காது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, பள்ளிவாசலுக்கு நீங்க தொழுக வருகின்ற போது பச்சையாக வெங்காயத்தையும் பூண்டையும் உண்டு வராதீர்கள். காரணம், பக்கத்தில் நிற்பவர்களுக்கு அந்த வாடையால் சிரமம் ஏற்படும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வருகின்ற போது இதை தடை செய்தார்கள். அது அருவருப்பான வாடை, சமைத்து உண்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது எனக்கு தான், நான் தடை செய்து கொள்கிறேன், அல்லாஹ் எனக்கு அதை விரும்பவில்லை, நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம் என்று வெங்காயத்தையும் பூண்டையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹலாலாக ஆக்கினார்கள். பச்சையோடு தான் சாப்பிட்டு வரக்கூடாது. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட அந்த நோன்பினுடைய வாடை என்பது அல்லாஹ்வினிடத்திலே பிரியமானது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சங்கையானவர்களே, ஏராளமான செய்திகள் இந்த நோன்பிலே நாம் ஏற்கனவே சொன்னது போன்று சில பேர்களுக்கு நோன்பை பிடிப்பதற்கு தடையாக இருந்தாலும் கூட, முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் கூட அவர்களும் நோன்பாளிகளாகவே இருக்க வேண்டும், தன்னை நோன்பாளிகளாகவே காட்டிக்கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் மத்தியில உணவு அருந்தக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் கொண்டு வந்து விடக்கூடாது. பிரபலியமான ஒரு செய்தி, எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான். மஜூசி நெருப்பு வணங்கி அவருடைய மகன் தெருவுகளிலே இருந்து உணவு அருந்தி கொண்டிருந்தான். இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய அந்த பெரும் பகுதி. அவர் வெளியிலே சென்றுவிட்டு வீட்டிற்கு வருகின்ற போது மகன் எல்லோருக்கும் மத்தியிலே தெருவுல இருந்து உணவு அருந்துவதை பார்த்த அவர் கொஞ்சம் கண்டிஷனோடு தன்னுடைய மகனை வீட்டிற்கு அழைத்து உள்ளே சென்று கண்டிஷன் போடுகிறார். இது எந்த வாதம் தெரியுமா? நம்ம எங்க இருக்கிறோம் தெரியுமா? இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய வாழக்கூடிய பகுதியிலே இருக்கிறோம். அவர்களுக்கு அவர்களினுடைய முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுக்கு சிரமம் தரக்கூடிய அளவுக்கான உணவை எப்படி அவர்களுக்கு மத்தியில் நீ சாப்பிடலாம், அப்படி சாப்பிடக்கூடாது, வீட்டு ஏதாவது நீ சாப்பிடணும்னா வீட்டிற்குள்ளே தான் வைத்து சாப்பிட வேண்டும் என்று தன்னுடைய மகனை கண்டிஷன் போடுகிறார். தன் தன்னுடைய மகனை கண்டிக்கிறார், சத்தம் போடுகிறார். அன்றிலிருந்து அவர் நோன்பாளியாகவே அவர் மாறிவிட்டதாக ஹதீஸ்களிலே பார்க்கிறது. அவருடைய மௌத்துக்கு பின்னால், இந்த நெருப்பு வணங்கினுடைய மௌத்துக்கு பின்னால் ஒரு சூஃபி கனவு காண்கிறார். எப்படி கனவு? அந்த நெருப்பு வணங்கி சுவர்க்கத்திலே பட்டாடையோடு மிக சிறப்பான சிரித்த முகத்தோடு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு கனவை இந்த சூஃபி அவர்கள் பார்க்கிறார்கள். ஆச்சரியப்பட்டு கேட்டார், நீங்கள் ஈமான் கொள்ளவில்லையே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையே, அல்லாஹ் தஆலா எப்படி உங்களுக்கு இந்த அந்தஸ்தை சிறப்பை கொடுத்தான் என்று கேட்க அந்த நெருப்பு வணங்கி சொல்கிறார், நான் ஒரு நாள் என்னுடைய மகனை கண்டித்தேன், சப்தம் போட்டேன். அந்த நோன்புக்கான கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும், அதற்கான மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய மகனை நான் சத்தம் போட்டதால் என்னுடைய மகன் அன்றிலிருந்து அந்த ரமழான் மாதம் வந்துவிட்டால் நோன்பாளியாகவே அவன் மாறிவிட்டான். அது மட்டுமல்ல, நான் அந்த நோன்பு மாதத்தை, அந்த ரமழான் மாதத்தை கண்ணியப்படுத்தியதால் அல்லாஹ் தாலா என்னுடைய சக்கராத்தினுடைய நேரத்திலே என்னை கண்ணியப்படுத்துமாறு மலக்குமார்களுக்கு அல்லாஹ் அறிவுறுத்தினார். அந்த மலக்குமார்கள் என்னை என் உயிரை கைப்பற்றுகின்ற போது அல்லாஹ் தாலா என்னுடைய நாவிலே கலிமாவோடு என்னை மரணமாக்கினான். நான் முஃமினாக முஸ்லிமாக நான் மரணித்து விட்டதால் அல்லாஹ் தாலா இப்படிப்பட்ட உயர்ந்த உன்னத சொர்க்கத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான் என்ற ஒரு செய்தியை அந்த கனவின் மூலமாக அந்த சூஃபி அவர்கள் நமக்கு அறிவிப்பு செய்கிறார்கள். அருமையானவர்களே, இது ஒரு செய்தி, இது ஒரு செய்தி தான். ஆனால் இதை போன்ற ஏராளமான செய்திகள் ரமதானுக்கான சிறப்பை இந்த மார்க்கம் நமக்கு அவ்வப்போது அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ரமழான் மிகப்பெரிய ஒரு பாக்கியமான மாதமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றார். இதை நாம் சாதாரணமாக நாம் கடந்து விடக்கூடாது. அதை முழுமையாக அதை உணர்ந்து கடைபிடிக்க வேண்டும். அந்த நோன்பு என்பது மக்பூலியத்தான நோன்பாக இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். இன்றைக்கு சில பேர்கள் நோன்பு இருக்கிறார்கள், அந்த நோன்பு அது எப்படி இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்று கூட அவர்களுக்கு தெரியாது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்ற அந்த நோன்பை சர்வ சாதாரணமாக இன்றைக்கு கடந்து விடுகிறோம். நோன்பை மூன்று விதமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முதலாவது சியாமுல் குலூபு, உள்ளம் சார்ந்த நோன்பு. அந்த நோன்பு உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அந்த நோன்பின் மூலமாக அவனுடைய உள்ளத்தில் கெட்ட எண்ணங்கள் ஏற்பட ஏற்பட்டுவிடக் கூடாது. நோன்பை பக்குவமாக பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, ஏற்கனவே சொன்ன ஒரு செய்தி, ஹஜ்ஜுடைய காலம் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய தகப்பனார் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களோடு சஃபா மர்வாவிலே சஈ செய்கிறார்கள். கூட்டம் பிரம்மாண்டமான கூட்டம். மிகப்பெரிய அதிர்ச்சியோடு அதிசயத்தோடு தன்னுடைய தந்தையிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், மக்கள் எவ்வளவு பேர்கள் ஹஜ்ஜிக்காக வந்திருக்கிறார்கள் என்பதாக சொல்கின்ற போது ஹஸரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் முடிச்சிடுறார். ஹஸரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்கிறார்கள், வந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்கள் எல்லாம் அவர்களினுடைய ஹஜ்ஜுகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக நீங்க நினைக்கிறீர்களா? இல்லை, இல்லை. யார் இந்த உலகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அவர்கள் நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கான கூலி சொர்க்கத்தை அல்லாஹ் தருவதாக வாக்களித்திருக்கின்றான். இவர்கள் பேருக்காக உள்ளம் தூய்மை இல்லாத நிலையிலே அவர்கள் வந்து ஹஜ்ஜு செய்கிறார்கள். சில பேர்கள் தான் இந்த கூட்டத்திலே ஹாஜிகளாக இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். முதலாவது நோன்பினுடைய நிலை சியாமுல் குலூப், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. இரண்டாவதாக சொன்னார்கள் சியாமுல் உயூன், கண்களினுடைய நோன்பு, கண்களை பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு நேர போக்குக்காக டிவிகளையும் முழுக்க முழுக்க செல்போன்களிலேயும் கெட்ட விஷயங்களிலேயும் நேர போக்குக்காக விழுந்து கிடக்கிறார்கள், அடிமையாக இருக்கிறார்கள். பொண்டாட்டியை கூட விட்டுட்டு இருந்துருவாங்க போல தெரியுது, செல்போனை விட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு செகண்ட் செல்போன் காணல, சார்ஜ் இல்லைன்னா அப்படியே ஏதோ ஒரு எதையோ இழந்தவனை போல், தன்னையே இழந்தவனை போன்று ஆகிவிடுகிறான். தயவு செய்து Ramadhan மாதத்திலே இது போன்ற காரியங்களிலே நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. கண்ணுக்கான ஹக்கை நிறைவேற்ற வேண்டும், கண்களை பாதுகாக்க வேண்டும். இதை கண்களுக்கான நோன்பு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக சொன்னார்கள் சியாமுல் லிசான், நாவுக்கான நோன்பு, நாவை பாதுகாக்க வேண்டும். நாவு கெட்டவர்களை மற்றவர்களை பற்றியான கெட்ட எண்ணங்கள் நம்மிடத்திலே வரக்கூடாது. மற்றவர்களின் மீது போராமை பேசக்கூடாது. மற்றவர்களை பற்றி தவறான எண்ணங்கள், அவர்களை பற்றியான தவறான பேச்சுக்கள் நம்மிடத்திலே வந்துவிடக்கூடாது. இந்த மூன்று விஷயங்களும் அவசியம். உள்ளத்தினுடைய நோன்பு, கண்களினுடைய நோன்பு, நாவுகளினுடைய நோன்பு, இந்த மூன்று நிலைகளும் எந்த மனிதத்திலே இருந்து பேணி பாதுகாத்த அந்த நோன்பை கழிக்கின்றானோ அவன்தான் மக்பூலியத்தான நோன்பை உடையவனாக அல்லாஹ்விடத்திலே ஏற்று எடுத்து நன்மைகளை அமல்களை எடுத்து செல்ல செல்லுகின்ற போது அவனுடைய நோன்புகள் மக்பூலியத்தான மக்பூலியத்தான நோன்பாக ஆகிவிடுகிறது. அவர்களுக்குத்தான் அல்லாஹு தாலா தன்னை கூலியாக ஆக்குகிறான் என்பதாக அன்னலம் பெருமகனார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே வரக்கூடிய Ramadhan என்பது புனிதமான ஒரு Ramadhan புனிதமான நோன்பு நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய நாவையும் நம்முடைய கண்களையும் பரிசுத்தப்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு காலம். அந்த நோன்பை நாம் வீணாக்கி விடக்கூடாது. அதற்கான ஹக்கை, அதற்கான கண்ணியத்தை, அதற்கான உரிமையை முழுமையாக நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்படிப்பட்ட சாலிஹீன்களாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. சொர்க்க சொர் அதாவது ரய்யான் என்ற சொர்க்கம் யாருக்கு அல்லாஹ் வழங்க இருக்கிறானோ அப்படிப்பட்ட நோன்பாளிகளினுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.